இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை பிள்ளையார் பாடல் ஒன்று. திருச்சிற்றம்பலம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எம்மை காக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மணலிலே அரசம நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவா கண்ணை மூடி தூங்குவா, கவலையின்றி தின்னுவா கண்ணை மூடி தூங்குவா. கல்லினாலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையா, ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையா. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பஞ்சாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். கலியுகத்தில் எம்மையே காக்க வேண்டி நேரினும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவா பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எம்மை காக்கும் பிள்ளையார். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.